அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த கூட்டத்திற்கு தலைப்பு உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்று அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் சேலத்திலே இளைஞரணியின் சார்பாக நடைபெற்ற மாநாடு, இளைஞரணியின் இரண்டாம் மாநில மாநாடாக இருந்தாலும் அந்த மாநாட்டிற்கான தலைப்பாக நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்களும் நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தேர்ந்தெடுத்த தலைப்பு மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு என்பது. இதை மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்துவதற்கு காரணம், நம்முடைய உரிமைகளை பறிகொடுத்து விட்டால் மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்திற்கு தான் நாம் தள்ளப்படுவோம் என்கின்ற நிலைதான். எங்கிருந்தோ வந்தவர்கள் இந்தியாவை தங்களுடைய கிழக்கிந்திய நிறுவன கம்பெனிக்கு நிறுவனத்திற்கு அடிமை நாடாக வைத்திருந்ததை எதிர்த்து ஒரு போராடி அவர்களிடம் இருந்து இந்தியாவை மீட்டதை போல இன்றைக்கு சர்வாதிகார சக்தியாக, பாசிச சக்தியாக பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பல் கபலீகரம் செய்ய துடிக்கின்ற நேரத்தில் அவர்களிடமிருந்து இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஒரு ஆட்சி எப்படி நடக்கக்கூடாது என்பதற்கு உதாரணமாக மோடி தலைமையிலான ஒன்றிய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆட்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டு மக்களுக்கு என்ன நன்மைகளை செய்ய வேண்டும் என்று பார்த்து செய்கின்ற ஒரு முதலமைச்சராக ஒவ்வொரு நாளும் எண்ணி எண்ணி இன்னும் புதிய திட்டங்கள் எதை அறிமுகப்படுத்தினால் மக்களுடைய வாழ்வு உயரும், அவருடைய வாழ்வாதாரம் பெருகும் என்று பார்த்து செய்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சராக இருக்கின்றார். ஒரு கட்சி தேர்தலை சந்திக்கின்ற பொழுது தேர்தல் அறிக்கை அளிப்பது அவசியம். அந்த தேர்தல் அறிக்கை சொன்னதை நிறைவேற்றுவது கட்டாயம். அது நம்முடைய தலைவர் கலைஞர் காலம் தொட்டு செய்து வருவது திராவிட முன்னேற்ற கழகம். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கை கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கையின் மூலமாக அந்த தேர்தலுடைய வெற்றியை நிர்ணயித்து வெற்றிக்கு பிறகு சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி காட்டுவார். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை, பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கின்றார். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியது மாத்திரமல்ல, வாக்குறுதி அல்லாதவற்றையும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார். அதுதான் நம்முடைய முதல்வருக்கு இருக்கின்ற சிறப்பு. இந்தியா முழுவதிலும் இருக்கின்ற முதல்வர்கள் யார் முதன்மையானவர் என்ற ஒரு சர்வே இந்தியா டுடே நடத்துகின்ற பொழுது அதில் வாக்களித்தவர்கள் வெறும் தமிழ்நாட்டை மாத்திரம் சேர்ந்தவர்கள் மாத்திரமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கின்ற மாநிலத்தை பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் வாக்களிக்கிறார்கள். அதில் நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் தான் முதன்மையானவராக வருகிறார் என்றால் அவர் தீட்டி வருகின்ற திட்டங்கள். தேர்தல் நேரத்திலே சொன்னார், மகளிர் உரிமை தொகை வழங்குவோம் என்று. மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி அதிமுக ஆட்சியில் ஏற்படுத்திவிட்டு போன கடன் சுமை, ஆட்சி பொறுப்புக்கு வந்த நேரத்தில் கொரோனா உச்சத்தில் இருந்தது. ஓராண்டு காலத்தில் பெரிய பொருளாதார வருவாய் இல்லாத நிலை. ஆனால் அதையெல்லாம் ஈடு செய்து சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற விதமாக முதல் கட்டமாக ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் பேருக்கு அந்த மகளிர் உரிமை தொகையை வழங்கினார். மீண்டும் மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை கணக்கெடுங்கள், அவர்களிடத்திலே மனுக்களை பெறுங்கள் என்று பெற செய்து அடுத்த கட்டமாக இன்னும் பத்து லட்சம் பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் பெயரிலான அந்த மகளிர் உரிமை தொகை இன்றைக்கு ஒரு லட்சத்து ஒரு லட்ச ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு வழங்கப்படுகிறது என்றால் இருக்கின்ற பொருளாதார நெருக்கடியில் அவர் எவ்வளவு சாதுரியமாக இந்த திட்டங்களை நிறைவேற்றுகிறார் என்பதை நான் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தேர்தல் நேரத்திலே சொன்ன வாக்குறுதி, மகளிருக்கு அரசு நகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம் உறுதி செய்யப்படும் என்பது. அதே போல ஆட்சி பொறுப்பேற்ற அந்த நாள் முதலே மகளிருக்கு கட்டணமில்லா பயணத்தை துவக்கி வைத்தார் நம்முடைய முதல்வர் அவர்கள். இதுவரை நானூறு நானூத்தி இருபத்தி நான்கு கோடி இலவச பயணங்களை நம்முடைய தாய்மார்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு சராசரியாக நாற்பது நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேர் அந்த கட்டணமில்லா பயணத்தை பயன்படுத்துகிறார்கள். இதன் மூலமாக அந்த பெண்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை அவர்கள் டிக்கெட்டிற்காக செலவு செய்த பணத்தில் ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் இப்பொழுது அவர்கள் மிச்சம் பிடிக்கின்ற நிலை. அவர்கள் பெறுகின்ற சம்பளமோ அல்லது ஒரு சிறு வியாபாரம் செய்து ஈட்டுகின்ற பணமோ அதிலே செலவு செய்த பணத்தை தொள்ளாயிரம் ரூபாய் இப்பொழுது அவர்களுக்கு கையிலே மிஞ்சுகிறது என்றால் அது நம்முடைய முதல்வர் கொடுத்திருக்கின்ற திட்டம்தான். இதெல்லாம் சொன்ன திட்டங்கள். சொல்லாத திட்டமாக இங்கே அண்ணன் இள புகழேந்தி அவர்களும் அண்ணன் கணேசன் அவர்களும் குறிப்பிட்டார்களே, இலவச காலை உணவு திட்டம், அது சொல்லாத திட்டம். மக்களை சந்திக்கின்ற பொழுது, மாணவர்களை சந்திக்கின்ற பொழுது, அரசு அலுவலர்களை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் நின்று குரல் கொடுத்து காது கொடுத்து அவர்கள் குரலுக்கு செவிசாய்க்கின்ற ஒரு முதலமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த மாணவர்களுடைய சிரமம் புரிந்து, அந்த மாணவருடைய பெற்றோருடைய சிரமம் புரிந்து அந்த இலவச காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதே போன்று இன்னொரு மகத்தான திட்டம் புதுமை பெண் திட்டம்.
நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஏழை குடும்பத்து பெண் குழந்தைகள் அரசு பள்ளியிலே ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்தால் அவர்கள் கல்லூரிக்கு போகின்ற நேரத்தில், கல்லூரியில் படிக்கின்ற நேரத்தில் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்ற திட்டத்தை, அந்த மகத்தான புதுமை பெண் திட்டத்தை, தேர்தல் அறிக்கையில் சொல்லாத திட்டத்தை தேர்தலுக்கு பிறகு அறிவித்தார். அறிவித்த அந்த ஆண்டே நடைமுறைக்கு கொண்டு வந்தார். ஒரு மாவட்டத்திற்கு மூன்றாயிரம் பேர், நான்காயிரம் பேர் என்று சிறிய மாவட்டங்களாக இருந்தால், கடலூர் போன்ற பெரிய மாவட்டங்களாக இருந்தால் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இன்றைக்கு அந்த திட்டத்தின் மூலமாக கல்வி கற்கிறார்கள். இதில் குறிப்பிட வேண்டிய செய்தி என்னவென்றால், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இருபத்தைந்து சதவீதம் பெண் குழந்தைகளுடைய கல்லூரி சேர்க்கை கூடியிருக்கிறது. எதனால் கூடியிருக்கிறது? நம்முடைய முதலமைச்சர் கொடுக்கின்ற அந்த மாய மாதம் ஆயிரம் உதவித்தொகைதான். அப்பாவை எதிர்பார்க்க வேண்டியதில்லை, அண்ணனை எதிர்பார்க்க வேண்டியதில்லை, அம்மாவை எதிர்பார்க்க வேண்டியதில்லை, கல்லூரிக்கு போவதற்கு பணம் தேவை என்று குடும்பத்திலே கேட்க வேண்டிய நிலை இல்லை. நம்முடைய முதலமைச்சர் கொடுக்கிறார், தந்தையாக இருக்கிறார், அண்ணனாக இருந்து கொடுக்கிறார். நாம் கல்லூரி கல்வியை தொடர்வோம் என்று இருபத்தைந்து சதவீத பெண் குழந்தைகள் இன்றைக்கு கூடுதலாக கல்லூரியிலே சேர்ந்து படிக்கிறார்கள். இப்படி இந்த உன்னதமான திட்டங்களை எல்லாம் தேர்தல் நேரத்தில் சொல்லாத திட்டங்களை எல்லாம் அறிவித்து செயல்படுத்துகின்ற ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கின்றார். நான் முதல்வன் என்ற ஒரு திட்டம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டம். கல்லூரி படிப்பு வரை கொடுக்கிறோம். கல்லூரி படி படித்து முடிந்த பிறகு அவர்கள் வேலைக்கு போக வேண்டும். வேலைக்கு போக வேண்டும் என்றால் தொழிற்சாலையில என்ன திறன் வேண்டும் என்று அந்த மாணவர்களிடத்தில் எதிர்பார்க்கிறார்களோ அந்த மாணவர்களுக்கு அந்த திறனை மேம்படுத்த வேண்டும். அதற்கு தான் அந்த மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தார், நான் முதல்வன் திட்டம். நான் மாத்திரம் முதல்வன் அல்ல, படிக்கின்ற குழந்தைகளே நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் முதல்வர்கள், இந்த நாட்டிற்கு முதல் இந்த நாட்டை முன்னேற்றுகின்ற முதல்வர்களாக நீங்கள் வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அந்த நான் முதல்வன் என்ற திட்டப்பெயரை சூட்டி இன்றைக்கு அவர்களுக்கு அந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து விட்டால் போதுமா? வேலை அளிக்க வேண்டும். அவர்களுக்கு வேலை அளிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அண்ணன் கணேசன் சொன்னாரே, அவருடைய தொழிலாளர் நலத்துறை மூலமாக வேலை வாய்ப்புகள் முகாம்கள் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு இப்பொழுது வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட இருக்கிறது. அதை தாண்டி இன்னும் செய்ய வேண்டும். அதற்கு தொழிற்சாலைகள் பெருக வேண்டும், தொழில்கள் பெருக வேண்டும். உலகளவில் இருக்கின்ற பெரிய தொழிலதிபர்களை இந்தியாவிற்கு அழைத்து வந்து தொழில் முதலீடு செய்வதற்கு அவரே வெளிநாடுகள் சென்றார். துபாய் போன்ற நாடுகளுக்கு சென்றார், இப்பொழுது ஸ்பெயினிற்கு சென்றார். அந்த நாடுகளில் இருக்கின்ற தொழில் முதலாட்டாளர் முதலீட்டாளர்களை அழைத்து வந்து இங்கே தொழில் துவங்க செய்தார். கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடி முதலீடு தமிழகத்திற்கு வந்திருக்கிறது. வருகின்ற ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் பேருக்கு அந்த தொழிற்சாலைகள் அமைகின்ற பொழுது வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டை மாற்றி அமைக்க வேண்டும். கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் வளர்ச்சி குன்றி போய் சுணங்கி போய் கிடந்த தமிழ்நாட்டை மீண்டும் வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞர் எப்படி இந்த தமிழ்நாட்டை கட்டமைத்தாரோ, நவீன தமிழகத்தின் சிற்பியாக அவர் வடிவமைத்தாரோ, அதே பாதையில் மீண்டும் தமிழகத்தை முதலிடத்திற்கு கொண்டு வர கொண்டு வர வேண்டும் என்றுதான் உழைத்துக் கொண்டிருக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர். அந்த நல்லாட்சி தருகின்ற முதல்வருக்கு இடைஞ்சல் தருகின்ற ஆட்சியாகத்தான் இந்த ஒன்றிய அரசு இருக்கிறது, மோடி அரசு இருக்கிறது. அவருக்கு இடைஞ்சல் என்றால் அவருக்கு மாத்திரம் இடைஞ்சலா? இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கே இடைஞ்சல். என்ன இடைஞ்சல் என்று கேட்கலாம். இதுவரை ஒன்றிய அரசு, முன்னாடி இருந்த ஒன்றிய அரசெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வருவாய் தான் பார்ப்பார்கள், வருமான வரித்துறை மூலமாக, இன்னும் சில கூடுதல் வரிகள் மூலமாக. இந்த மோடி அரசு என்ன செய்தது? ஜிஎஸ்டி என்ற ஒரு வரியை விதித்தான். நம்முடைய மாநிலங்களுக்கு கிடைக்க வேண்டிய வரி வருவாயை ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு அபகரித்துக் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. நமக்கு கிடைத்தால் நாம் அந்த வருமானத்தை வைத்து இன்னும் கூடுதல் வளர்ச்சி பணிகளை செய்யலாம். ஏற்கனவே தமிழகம் இத்தகைய வளர்ச்சி பணிகளை கண்டிருக்கிறது, இத்தனை வசதிகளை பெற்றிருக்கிறது என்றால் அது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியின் காரணமாக. அந்த வளர்ச்சியில் பெற்ற வருகாய் வருவாயில் நம்மிடமிருந்து வசூலிக்கின்ற ஒரு ரூபாய் என்றால் அந்த ஒரு ரூபாயில் இருபத்தி ஆறு காசு தான் மீதி நமக்கு தரப்படுகிறது. மீதி பணம் எங்கே போகிறது? அந்த மீதி பணத்தை வட இந்தியாவிற்கு செலவு செய்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் இன்னும் அது கூட இல்லை. தேசிய வங்கியிலே பெரிய பெரிய தொழிலதிபர்களை கடன் வாங்க செய்து அந்த கடனை தள்ளுபடி செய்து நம்முடைய வரி பணத்தை அந்த தொழிலதிபர்கள் கொள்ளையடிப்பதற்கு துணை நிற்கின்ற அரசாங்கமாகத்தான் மோடி அரசாங்கம் திகழ்கிறது. எந்த தொழிலதிபர்கள்? அம்பானி, அதானி ரெண்டு பேர். அந்த அதானிங்கிறவன் மோடி பிரதமராக வருவதற்கு முன்பாக ஒரு கண்ணில் படாத ஒரு சிறு தொழிலதிபர். மோடி முதலமைச்சராக குஜராத்திற்கு வந்த நேரத்தில் அந்த அதானிக்கு அந்த மாநில அரசின் மூலமாக பல்வேறு சலுகைகளை செய்து தருகிறார். அவரை ஒரு தொழிலதிபர் தொழிலதிபராக வளர்த்து விடுகிறார். அடுத்த கட்டம் மோடி பிரதமராக வந்தவுடன் அதானி இன்றைக்கு உலக பணக்காரர்கள் வரிசையில் வந்து அமர்ந்திருக்கிறார். இந்தியாவில் ஒரு கட்டத்தில் நம்பர் ஒன் பணக்காரர் என்ற இலக்கியம் வருகிறார். என்ன காரணம்? மோடி ஆஸ்திரேலியா போறாரு. அங்க போயிட்டு இந்தியா சார்பாக பேசுவார்னு பார்த்தா அவர் போன விமானம் அதானியோட விமானம். அதானியை கூட கூட்டு போறார். ஆஸ்திரேலியாவில் இருக்கிற நிலக்கரி சுரங்கத்தை அதானியுடைய கம்பெனிக்கு லீஸுக்கு கொடுக்க சொல்லி ஆஸ்திரேலியா அரசாங்கத்திட்ட பேசுறார். அதற்கு ஒப்பந்தம் செய்ய வைக்கிறார். ஒப்பந்தம் செய்த பிறகு அதற்கு தொழில் முதலீட்டுக்கு பணம் வேணும்ல, அந்த பணம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்கிறது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற பணம் யார் பணம்? நம்ம வீட்டு பணம். நம்ம வீட்டு பணத்தை எடுத்து அதானிக்கு கொடுத்து அதானிக்கு பிரதமர் என்ற பதவியை வைத்துக் கொண்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற நிலக்கரி வயலை லீஸுக்கு எடுத்து கொடுத்து அந்த நிறுவனம் வளர்வதற்கு துணையாக இருக்கின்ற ஒரு முதலமைச்சராகத்தான் அந்த மோடி இருக்கிறார். அந்த பணத்தில் தான் எலக்ட்ரோல் பாண்ட் என்ற ஒரு பெயரை நேற்றெல்லாம் நீங்கள் டிவியில் பார்த்திருப்பீர்கள், பத்திரிகையில் பார்த்திருக்கிறீர்கள். தேர்தலுக்கு ஒரு அர கட்சிக்கு, அரசியல் கட்சிக்கு ஒரு நிறுவனம் பணம் தருகின்ற பொழுது அது பொதுமக்களுக்கு தெரியாமல் தருவதற்கான ஒரு வசதியாக ஒரு ஏற்பாட்டை மோடி அரசாங்கம் செய்தது அந்த எலக்ட்ரோல் பாண்ட் என்ற பெயரிலே. அதன் மூலமாக அதானியும் அம்பானியும் சம்பாதிக்கின்ற பணத்தில் பாஜகவிலே ஒரு மிகப்பெரிய பணத்தை முதலீடு செய்ய வைத்தார்கள். அதைத்தான் நேற்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது, இது தவறான வழி, இதை நாங்கள் ரத்து செய்கிறோம், இனி இந்த ஏற்பாடு இருக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றால் மோடி அரசாங்கத்திற்கு அழிவு ஆரம்பித்திருக்கிறது. நம்ம ஆளுங்களுக்கே ஒரு சந்தேகம் இருக்கு, நம்ம நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருவோம், ஆனா மோடி அரசாங்கம் வராம இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது. மோடிக்கு அழிவு ஆரம்பித்து விட்டது என்பதற்கு அடையாளம் தான் நேற்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டிலே கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு. இன்னொரு விஷயம், பல தொலைக்காட்சிகளில் மறைத்தாலும் சில தொலைக்காட்சிகளில் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் விவசாயிகள் போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். டெல்லி தலைநகரை நோக்கி தங்களுடைய டிராக்டர்களை பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சைனாக்காரன் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள வந்து ஐம்பது கிலோமீட்டர் உள்ள வந்து அங்கே ஒரு நகரத்தை கட்டமைக்கிறான். அந்த நகரத்தை அவன் கட்டமைத்திருப்பதை சேட்டலைட் மூலமாக படம் எடுத்து வெளியிட்டு விட்டார்கள். ஆனால் மோடி இன்னும் வாயை திறக்கவில்லை. சைனாக்காரன் எதை செஞ்சாலும் மோடிக்கு பயம். அதனால் சைனா உள்ளே வந்து விட்டது, இந்தியாவுடைய எல்லையை ஆக்கிரமித்திருக்கிறது, நம்முடைய நிலப்பரப்பை ஆக்கிரமித்திருக்கிறது என்பதை சொல்லாமல் மறைக்கின்ற அந்த மோடி அந்த சைனாக்காரனிடம் போரிடவில்லை. ஆனால் நம் நாட்டு விவசாயிகள் தங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற விவசாயிகளை டெல்லி நோக்கி வருகின்ற பொழுது வருகின்ற வழியெல்லாம் ஆணியிலே படுக்கை செய்கிற அந்த ரோடிலே வைத்து அவர்கள் வண்டியை பஞ்சராக்க முயல்வதும், ட்ரோன் மூலமாக இங்கே வந்து நம்ம இப்போ ப கூட்டம் நடத்திட்டு இருக்கோம், கல்யாணம் நடத்துகிற இடத்துல ட்ரோனில் வந்து படம் எடுப்பாங்க, மேலே பறந்து வந்து எடுக்குது. அந்த ட்ரோன் மூலமாக கண்ணீர் புகை கொண்டை வீசுகிறார். இந்தியாவில் யாரும் இதுவரை செய்யாத வேலையை செய்கிறார். அங்கிருந்து ரப்பர் குண்டுகளை வைத்து அடிக்கிறார்கள். விவசாயிகள் முதுகெல்லாம் ரத்தக்கரையோடு நிற்கிறார்கள். ஊடகங்களை இதை வெளிப்படுத்தவில்லை, காரணம் மோடிக்கு பயந்து. ஆனால் அந்த விவசாயிகளுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெடித்திருக்கிறது. இந்த போராட்டம் மாத்திரமல்ல, மோடிக்கே இன்னும் பயம் இருக்கிறது. மோடிக்கு பயம் இருக்கிற காரணத்தினால்தான் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சிபு சோரனை கைது செய்தார்கள். சிபு சோரன் வெளியில் இருந்தால் ஜார்க்கண்டில் ஜெயிக்க முடியாதுன்னு சிபு சோரனை உள்ள வச்சு அந்த ஆட்சியை உடைத்து அதில் இருக்கின்ற எம்எல்ஏ விலைக்கு வாங்கி நாம் அங்கே ஆட்சியை பிடிக்கலாம் என்று முயற்சி செய்தார். முடியவில்லை. பழங்குடியின மக்களுடைய தலைவனாக விளங்குகின்ற அந்த சிபு சோரனுடைய கட்சி உடையாமல் நின்று வலுவாக மீண்டும் அரசை அமைத்திருக்கிறார்கள். எதுக்கு நிதிஷ்குமார் அவ்வளவு அவசரமா தன்னுடைய கூட்டணியில் போட்டியிட்டு லல்லு கூட போயிருந்தவரை திருப்பி இழுத்து வச்சிருக்கிறார்? பயம். பீகாரில் வெற்றி பெற முடியாது. வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யலாம்? மீண்டும் நிதிஷ்குமாரை நம்ம கூட்டணி கொண்டு வர வேண்டும். அந்த மாநிலத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக முதலமைச்சராக இருந்தவர் கர்பூரி தாகூர், அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கிறார்.
கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா கொடுத்தா பீகார் முழுவதும் ஓட்டு போட்டுருமா அப்படின்னு இப்ப பரிதவிக்கிறார். சரண் சிங்குக்கு பாரத ரத்னா கொடுக்கிறார். சரண் சிங் என்ற ஒரு தலைவன் ஜனதா ஜனதா கட்சியில தலைவராக இருந்தவர், உத்தரப்பிரதேசத்தில் இருந்து அவர் மறைந்தே நாற்பது ஆண்டுகளாகிறது. அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கிறார். எதற்கு? அவருடைய சார்ந்த ஜாட் என்கின்ற இனத்தை சேர்ந்த ஓட்டை கைப்பற்ற முடியுமா? இப்படி வெற்றி என்பது தனக்கு இனி இல்லை என்கின்ற எண்ணத்தில் தான், பயத்தின் காரணமாகத்தான் இடியை இத்துறையையும் வருமான வரித்துறையையும் கையில் வைத்துக் கொண்டு இன்றைக்கு மோடி அந்த ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார். டெல்லியிலே கெஜ்ரிவாலுக்கு தொடர்ந்து சம்மன் அனுப்பப்படுகிறது. சம்மன் அனுப்பி அவர் அங்கே வந்தால் அங்கேயே கைது பண்ணலாம் என்கின்ற எண்ணம். மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கூடிய ஆட்சி நடக்கிறது. அங்கே மூன்று அமைச்சர்களை இடி துறை மூலமாக கைது செய்து வைத்திருக்கிறார்கள். இப்படி எந்த மாநிலத்திலெல்லாம் தனக்கு பாதிப்பு இருக்கிறதோ அந்த மாநிலத்திலெல்லாம் இடி மூலமாக வருமான வரித்துறை மூலமாக மிரட்டி பணிய வைக்கலாம் என்று நினைக்கின்றார். அப்படித்தான் நம்மையும் நினைத்தார், முயற்சி செய்தார். நம்முடைய முதல்வர் தெளிவாக நின்று சொன்னார், நான் திராவிட மாடல் முதலமைச்சர், திராவிட இயக்கத்தின் தலைவன், உனக்கெல்லாம் அஞ்ச மாட்டேன் என்று சொன்னார். நேற்றைக்கும் சட்டமன்றத்தில் அழுத்தம் திருத்தமாக சொன்னார், உங்கள் சிறுபிள்ளை விளையாட்டுகளை எங்களிடத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள், இது தமிழ்நாடு, உங்களுக்கு அஞ்ச மாட்டோம் என்று சொன்னார். எனவே அந்த தலைவரின் குரலாக, உரிமை மீட்பு குரலாக இங்கே ஒலிக்கின்ற இந்த குரல், வந்திருக்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த குரலை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். வந்திருக்கின்ற நீங்கள் தான் தலைவர் தளபதியுடைய தூதுவர்கள், வந்திருக்கின்ற நீங்கள் தான் தலைவர் தளபதியுடைய தலகர்த்தர்கள், நீங்கள் தான் இந்த வெற்றியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். கடலூர் மாவட்டம் என்றைக்கும் கழகத்தின் கோட்டை, அதை நிரூபிக்கின்ற வகையில் ஒரு மாநாடை போல நடைபெற்றிருக்கின்ற இந்த கூட்டம் இந்த வருகின்ற தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றியை பெறும். அந்த வெற்றியை நாம் உறுதி செய்வோம் என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.